உண்மையானது என்பதை உணர்ந்தேன். அன்பே சிவம் என்பதை என்னுடைய பயணங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தன. கற்றதை எழுதினேன், பிறந்தேன் எழுத்தாளனாக. என்னுடைய பயணக் கட்டுரைகள் மூலம் பலருடைய மனங்களில் இடம் பெற்றிருக்கின்றேன். தமிழக அரசின் பரிசை 2 முறை எனக்கு என்னுடைய பயண நூல்களே கொடுத்தன. சிறுகதைகள், நாவல்கள், கவிதை தொகுப்பு, பிறகு ஒரு வாழ்க்கை வரலாறு, ரங்கபாஷ்யம் என்று ஒரு பெரிய கேஸ்ட்ரோ என்ட்ரலிஸ்ட் இருந்தார், அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுதினேன். பிறகு சென்ற வருடம் வாழ்நாள் சாதனையாக திருவள்ளுவரின் திருக்குறள், அதாவது 133 அதிகாரங்களுக்கு 133 சிறுகதைகளை எழுதினேன். இப்பொழுது ஒரு சரித்திர நாவலை எழுதி கொண்டிருக்கின்றேன். குமுதம் சிநேகிதியில் கடந்த 2 ஆண்டுகளாக ஜப்பானை பற்றி எழுதி கொண்டிருக்கின்றேன். அங்கே நான் 4 முறை சென்று வந்தேன். அந்த அனுபவங்களை எழுதி கொண்டிருக்கின்றேன். இவைகள் எல்லாம் எனக்கு எப்படி சாத்தியப்பட்டது என்று நீங்கள் எல்லோரும் கேட்டால், என் பயண அனுபவங்கள் தந்த அந்த அனுபவங்களால் தான் என்று நான் திட்டவட்டமாக சொல்லுவேன். ஏன் தொடர்ந்து பயணக் கட்டுரைகளை எழுதி கொண்டிருக்கின்றேன் என்பதற்கு ஒரு 2 உதாரணங்களை உங்கள் முன்னே வைக்க ஆசைப்படுகின்றேன். 2005 அப்பொழுது மிதக்கும் இந்திரபுரி என்ற ஒரு கட்டுரையை குமுதத்தில் எழுதினேன். செரனேட் ஆஃப் the cheese என்று ஒரு கப்பல், அதனுடைய பெயர் அது. வான்கூவர் கனடாவிலிருந்து அப்படியே கரேபியன் குரூஸ் அது. அதன் மூலமாக அலஸ்காவை சுற்றி பார்க்கின்ற அந்த 7 இரவுகளை கொண்ட அந்த பயணம். அந்த கப்பலே ஒரு இந்திரபுரி தான். 10 மாடிகள், அதில் ஒரே சமயத்தில் 3000 பேர் அதில் பயணிக்கலாம். இந்த 3000 பேருக்கும் அங்கே 18 மணி நேரம் உணவு கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அங்கே ஒரு பெரிய ஆடிட்டோரியம், அதில் கலை நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கும். பிறகு shopping centres, beauty parlours, golf centre, swimming pool என்று அதில் இல்லாதது ஒன்றுமே கிடையாது. அதனால்தான் அதற்கு மிதக்கும் இந்திரபுரி என்ற பெயரை வைத்தேன். அந்த கட்டுரையை எழுதினேன், அதுவும் வெளியாகியது. அதற்கு வந்த பல பாராட்டு கடிதங்களில் ஒன்று அங்கே குமுத ஆசிரியரின் மனதை தொட அவர் அதை எனக்கு அனுப்பினார். அந்த கடிதத்தை திறந்து படித்தேன். அதில் எழுதியிருந்தது, நான் ஒரு ஏழை தையல்காரன், நீங்கள் சென்று வந்த இந்த பயணத்தை என்னுடைய வாழ்நாள் முழுக்க நான் சம்பாதித்ததை சேர்த்து வைத்தாலும் என்னால் அதை செய்ய முடியாது. ஆனால் பாதகம் இல்லை, உங்கள் எழுத்து மூலம் உங்கள் கையை பிடித்து கொண்டு அந்த கப்பலில் நான் பயணித்து விட்டேன்.
நீங்கள் பெற்ற அனுபவங்கள் அத்தனையும் நான் பெற்றுவிட்டேன். நான் ஒரு முகமதியன். அல்லாவை வேண்டிக் கொள்கின்றேன், அவர் உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து இதுபோல பல பயணங்களை நீங்கள் மேற்கொண்டு அதை எழுத வேண்டும், எங்களை போன்றவர்கள் படித்து மகிழ வேண்டும் என்று. அப்படியே உணர்ச்சி பிடமாகி போனேன். பூஜை ரூமுக்கு சென்றேன். கடவுள் முன்னே விழுந்து தொழுதேன். என்னுடைய கண்களில் கண்ணீர் பூத்தது. அப்பொழுது முடிவு செய்தேன், பயண கட்டுரைகளை தொடர்ந்து எழுதுவேன் என்று. இரண்டாவது நிகழ்ச்சி இப்போது ஐயா சொன்னார்கள், போன மாதம், அதாவது ஒரு 2 மாதம் இருக்கும், வாணிமகாலில் வந்து நான் ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தேன். அது அங்கே தான் நல்லி ஐயா வந்திருந்தார்கள். அங்கே வந்து ஒரு 2 பெண்மைகள் என்னை தேடி வந்தார்கள். இது போல் நிறைய வாசகர்கள் என்னை வந்து அங்கங்கே பார்க்கும்போது, ஏனென்றால் நான் பயணக்கட்டுரைகளை எழுதும்போது அதில் என்னுடைய புகைப்படத்தை போடுவார்கள், நான் அங்கே இருந்தேன் என்று. தினமணி, தமிழ் ஹிந்து, அதன் பிறகு குமுதம், குமுதம் சிநேகிதி, அவள் விகடன், தினமலர் என்று எல்லா பத்திரிகையிலும் எழுதி கொண்டிருந்தேன். ஆனால் வந்து சொல்வாங்க, உங்களுடைய பயணக்கட்டுரைகளை படித்தேன் ஆஹான்னு. அன்றைக்கு 2 பெண்கள் வந்தார்கள். அந்த ஹம்சா அவர்கள் வந்திருக்கீங்களா? ஒரு நிமிஷம் வாங்க. அவங்க வந்து ஒரு 2 நிமிஷம் பேசணும்னு கேட்டாங்க. அவங்கள தான் நாங்கள் வாணி மகாலில் பார்த்து 2 நிமிடம் அப்புறம் நான் கண்டினியூ பண்ணுவேன்.